வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை சுகர் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு அருமையான சிம்பிளான கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரெகுலராக வெறும் வயிற்றில் காலையில் எடுத்துகிட்டு வந்திங்கன்னா உடல் எடையும் சுகரும் நல்ல கண்ட்ரோலுக்கு வரும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இதில் வந்து நார்ச்சத்துக்கள் நிறைய இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உடல் எடை சுகர் கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கணும். அதே சமயம் கருக விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி வறுத்து நம்ம பொடி செஞ்சு சாப்பிடும்போது கசப்பு தன்மை வந்து கொஞ்சம் குறையும். ரொம்ப கருக விட்டிங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். இப்போ பாருங்கள், வெந்தயம் நல்லா சிவந்து வந்துருச்சு. இது வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், அதாவது தனியா விதை. இப்போ இதையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். மல்லி நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா ஒரு வாசனை வருது. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். சீரகம் நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ரொம்ப லேசான பட்டை வந்து ஒரு 6 பீஸ் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். பட்டை நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பொடி வந்து நல்லா அரைச்சாச்சு. ஸோ இந்த அளவுக்கு வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். 200 ml அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு டேபிள் ஸ்பூனில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வறுத்து அரைச்ச அந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து தண்ணி வந்து நல்லா பாதியாக வற்றணும். அந்த அளவுக்கு வற்ற விட்டுட்டு பார்க்கலாம். இந்த பொடியை வந்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வேணுங்கிற சமயம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் அளவாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இதையே டபுள் மடங்காக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி வந்து நல்லா பாதியாக வத்திருச்சு. இப்போ இது வந்து வடிகட்டிக்கலாம். ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். கிளாஸில் வந்து வடிகட்டிக்கலாம். இந்த கஷாயத்தை காலையில் வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடல் எடை குறையும், சுகரும் நல்ல கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இதில் உள்ள பொருட்கள் எல்லாமே உடல் எடை வந்து குறைக்கும், கொழுப்பு சத்தையும் குறைக்கும், சுகர் லெவலையும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.